ரொம்ப சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரகுராமுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அதனால் காரில் வந்து போயிட்டுருக்காங்க ரகுராமும் நம்ம சிவாவும். சிவாவுக்கு நல்லாவே தெரியுது, அப்பாடா எப்படியோ கதிர் நல்லா இருக்கான், அது போதும், நம்மளால் உதவி பண்ண முடியலனாலும் நம்ம தனா பிச்சு உதறிட்டா அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். அப்பன்னு பார்த்து இருக்கிற எல்லா வேலையும் கதிர் செய்ய வேண்டிய வேலையை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு தனா சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம தனாவோட அப்பா பார்த்துட்டாங்க. கார்லேருந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே இதெல்லாம் நியாயமாக இருக்கா? அதான் பெரியவன் சொன்னால் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக புரிஞ்சுக்கணும். உனக்கு என்ன அனுபவம்? ஏன்னா எனக்கு எவ்வளோ வயசாகிருக்கு, எவ்வளோ அனுபவம் இருக்குது எனக்கு தெரியாது. பெத்தவனை மீறி செய்கிற கல்யாணம் அது இங்கே வந்து தான் நிற்கும்னு சொன்ன உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம தனா. பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுவும் சொல்லக்கூடாது, அப்பாவுக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு பார்த்தா ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது சொல்லட்டும், கதிர் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவன், இது மாதிரியெல்லாம் எதுவும் நடக்கும்னு தெரிஞ்சுதான் என் பொண்ணை வீட்டுக்கே நான் வர சொன்னேன். ஆனால் அவ கேட்க மாட்டேங்கிறான். உனக்காக என் வீடு எப்போதும் திறந்துருக்கும் தனா, நீ யாரோட அனுமதி இல்லாமையும் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துடலாம், பார்த்துக்க. உங்கள் அப்பா எப்போதும் உனக்காக மட்டும்தாம்மா யோசிப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு தனியாக வரணும், நான் சேர்ந்து தான் வருவேன், அதுவும் என் புருஷனோட தான் சேர்ந்து வருவேன். உனக்கு என்ன தெரியும் என் புருஷனை பற்றி? முடிவெடுக்கிறது எல்லாம் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு இப்போ நீ இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கியே, உனக்கே நியாயமாக இருக்கா? தனா, அண்ணனுக்கு சில விஷயம்லாம் தெரியாது, அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து பேசாத. பின்ன என்னமோ கதிரை இன்னமும் வந்து தப்பானவன் தப்பானவன் பேசுறது எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே. இவரோட செயல்பாடு எல்லாம் சரியா இருக்கா? மற்றவங்க யார் என்ன ஏதுன்னு இவருக்கு தெரியுமா? முதல்ல தன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அவங்களோட அனுபவத்தை வச்சு முதல்ல பார்க்க சொல்லுங்கள். என் புருஷனோட மட்டும்தான் வருவேன், என் புருஷனோட இப்பயே வான்னு சொல்லுங்கள், நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கே அவ்வளோ இருக்கும்போது எனக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, தனா என்ன தனா இப்படியெல்லாம் வந்து பேசுகிற அண்ணங்கிட்ட? உங்கள் அண்ணனை பார்த்தா நீங்கள் வேணா பயப்படலாம், எனக்கெல்லாம் பயம் இல்லை எங்கள் அப்பாவை பார்த்தா அப்படின்னு தனா வந்து மாஸ் பண்ணுறாங்க. காரை வந்து எடுக்கிறாங்க. நம்ம ரகுராம் வரப்போறியா இல்லையா? அண்ணன் நம்ம தனா பாவனை பார்த்துட்டு பார்க்காம இருக்கலாம் ரொம்ப தப்பு, அவள் என்ன பேச்சு பேசுகிறா பார்த்தியானோன்னே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. தனா இருக்கிற எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு கதிரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறப்ப நம்ம சீனுவும் மாயாவும் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. எப்படியோ எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்துருச்சு. ஜானகி அத்தை வரப்போகிறாங்க. அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும். வேணாம் சீனு, அவங்கக்கிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம். ஏன்னா இப்போ தான் எல்லாமே வந்து அமைதியாக இருக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரகுராம் வீட்டுக்கு வந்தோடனே வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து பார்வதியும் பத்மாவும் கொடுக்குறப்ப தூக்கி எறிகிறாங்க. அந்த இடத்துல என்னென்ன நடந்துச்சு, வேற என்ன நடந்திருக்கும்? தனானாலையும் கதிர்னாலையும் தான் அண்ணனுக்கு எல்லாமே தலைவலி. மற்றபடி அண்ணன் நிம்மதியாக வந்து இருந்திருக்கணும். ஆரம்பிச்சிட்டிங்களா, நீங்கள் சத்தியமாக திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நாங்கள் என்ன பண்ணோம் அண்ணன், என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க. சும்மானு இருங்க, என்னப்பா நடந்துச்சு, நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அண்ணன் எனக்கு தெரியுண்ணே, நம்ம தனாவை தான் அவன் வேலைக்கு அனுப்பிச்சிருப்பான் அப்படின்னு அபாண்டமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் ரகுராமுக்கு இன்னமும் தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியா ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வந்து திட்டம் போட்டு சரியான சந்தர்ப்பம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி கதிரை பார்த்து இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீ பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புமா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சீனு வந்து கேட்குறாங்க. என்னடா இந்த அம்மாவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா, உனக்கு வேறு வேலை இல்லைல்ல, நீயும் உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு என்னை இப்போல்லாம் மதிக்கிறதே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே அமைதியாக வந்து இருக்காங்க நம்ம சீனு. நீ எதுவும் பேசாதடா, இந்த வீட்டில் பொறுத்தளவு அவங்க ரெண்டு பேரும் வச்சது தானே. ஆனால் பெரியப்பா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும், என்னென்னலாம் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. முதல்ல நம்ம கோயிலுக்கு போனோமே, கதிருக்கு என்னென்னலாம் நடந்துச்சு தெரியுமான்னு சொல்லி ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கடைசியில் நீங்கள் வந்து சுற்றுப்பயணம் போனீங்களே மாலையெல்லாம் போட்டுட்டு, அப்போ உங்களுக்காக நாங்கள் வரலான் இருந்தோம். ஆனால் கதிர் வந்தான். எதுக்காக தெரியுமா? புவனேஸ்வரியோட ஆளுங்க அங்கே தான் வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த கதையும் சொல்லலான் இருக்கிறப்ப இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா மாப்பிள்ளையை பார்க்க இவரே நேரில் வந்து போக ஆரம்பிச்சிருவாரு. அண்ணா அப்படியெல்லாம் இல்லைண்ணே, அங்கே வேற யார்கிட்டயாவது வந்து வம்பிழுத்துருப்பானே, அதனால தானே இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யணுன்னே தெரியாமல் யோசிக்கிறாங்க நம்ம ரகுராம். உடனே எதுவும் சொல்லாமல் உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே. அப்படி இருக்கும்போது புருஷனுக்காக ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருந்த தனாவை பார்த்து நம்ம எடுத்தறிஞ்சு பேசிட்டோமே, இது எல்லாம் எனக்கு தான் வந்து சங்கடத்தை வந்து ஏற்படுத்துதுங்கிற மாதிரி ரகுராம் புரிஞ்சுக்கிறாங்க. என்னடி அண்ணங்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிற, சில பேர் ஓவராக வந்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சாதான் கரெக்டாக இருக்கும் அத்தை, நீங்கள் இல்லாட்டி பேசிக்கிட்டே இருப்பல்ல, சீனு கூட என்னை பார்த்தா தள்ளி தான் நிற்கிறான், நீ பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் மாயா தான் கரெக்டு அப்படின்னு ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றியெல்லாம் எதுவும் பேச வேணாம், போகலாம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சீனுவும் மாயாவும். இவங்க ரெண்டு பேரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன அக்கா இப்படியெல்லாம் வந்து நடக்குது, என்னத்த சொல்கிறது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாருமதி வந்து கேட்குறாங்க.
அத்தை, சீனு வர வர நமக்கு எதிராகவே வந்து பேசிகிட்டு இருக்காரு, இது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இதையெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை சாரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் அவங்க பொண்ணை எப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டாங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனாவோட அப்பா நம்ம ரமணி பாட்டி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடவுளுக்கு ரொம்பவே நன்றி நான் சொல்லணும். ஏன்னா அவங்க போகும்போதே என்னென்னமோ வந்து சொன்னாங்க. கடைசியில் நம்ம பக்கம் எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டிக்கிட்ட நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. மாயா, நல்ல வேலைம்மா, எல்லாமே வந்து நன்மையில் முடிஞ்சிருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தான் அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி இதில் என்ன இருக்குது, இது நம்ம குடும்பம் பாட்டி, நான் பத்திரமா பார்த்துக்க மாட்டேனா, உன்னை தாம்மா நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வில்லிங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, என்னோட அம்மா மனசில் அவள் இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. என்னம்மா மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா? ஒன்றும் சொல்லலாமா, எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ரமணி பாட்டி மாட்டுக்கு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகி அம்மா வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஊருக்குள்ளே தனா பார்க்குற வேலையை வந்து பார்க்குறாங்க. என்ன தனா, என்ன நடக்குது இங்கே? அம்மாவுக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கதிருக்கு ஒத்தாசையாக இருக்கலாம் தான் இப்படியெல்லாம் யோசித்தேன். கதிர் தான் உன்னை இது மாதிரி வேலைக்கு பார்க்க சொன்னானா, அவன் சொல்லியிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நடந்த விஷயமே வேற, நீயும் தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் ஊருக்கு இல்லாதப்ப இப்படியெல்லாம் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன் அம்மா, மாயா இந்த விஷயத்தில் எல்லாரையும் அமைதியாக இருக்க சொல்லியிருக்காம்மா, நம்ம தேவையில்லாமல் பேச வேணாம் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா ரொம்ப கோவமாக வந்து இருக்காங்க. சரிடா, நீ பொறுப்பாக இருக்கல்ல, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அம்மா உன்னை எதுவுமே வந்து சொல்லி கொடுக்காம உன்னை வளர்த்துட்டேன். ஆனால் நீ இப்போ உன் புருஷனுக்காக எவ்வளோ ஆதரவாக வந்து நிற்கிற. இதுதாம்மா போட்டி போட்டுட்டு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து குடும்பத்தை டெவலப் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். புருஷனுக்கு முடியலன்னா பொண்டாட்டி உதவி செய்யணும், பொண்டாட்டிக்கு முடியலன்னா புருஷன் உதவி செஞ்சு அப்படியே குடும்பத்தை மேலே கொண்டு வந்துடணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதானா, நீ உன் குடும்பத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துடுவேன்னு நான் சந்தோஷமாக இருக்கேன்னு ஜானகி பேச.